வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு மெட்டீரியல் தான் ஏபிஎஸ் அகர்லிக்னு சொல்லி கூட அதில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ இந்தியாவிலேயே மூணு நாலு பேர் தான் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நாங்கள் சவுத் இந்தியாவில் யூஸ் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றமே இல்லை.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, பாத் டப் வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது வந்து எப்படி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை வந்து எங்கெங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
Thank you.
Sir உங்கள் பேர், உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
பிரேம் குமாருங்க, Paradise India Bath Trends. Almost twenty six years இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார்.
வந்து இருக்கிறதுலையே வந்து ஹை எண்ட் மெட்டீரியல், ஆக்சுவலாக வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு மெட்டீரியல் தான் ஏபிஎஸ் அகர்லிக்னு சொல்லி கூட அதில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவிலேயே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இந்த இந்தியாவிலேயே மூணு நாலு பேர் தான் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நாங்கள் சவுத் இந்தியாவில் யூஸ் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றமே இல்லை. அதனால் எங்ககிட்ட வந்து ப்ராடக்ட் வந்து ஒரு எழுபது ப்ராடக்ட் இருக்குது, எழுபது மாடல்ஸ் இருக்குது. மினிமம் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் ஒரு ten thousand to fifteen twelve தௌசண்ட்லேருந்து maximum three lakhs four lakhs வரைக்கும் பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எந்த டப் வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீலர் நெட்ஒர்க் நிறைய பண்ணுறோம். இந்த மாதிரி கவுண்டர் சேல்ஸும் சாலிடாக கொஞ்சம் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது வெளியூர்னா வெளியூரில் டீலர் மூலிமா த்ரூ பண்ணி விடுவோம். இல்லை லோக்கல்னால் நீங்கள் வந்து இங்கே பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார் இது எப்படி நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க சார்?
மேனுஃபேக்சர் வந்து இங்கேயே தான், எல்லா ப்ராசஸுமே இங்கேயே தாங்க. சீட்டு மட்டும் இம்போர்ட் பண்ணிடுவோம். சீட்டை வந்து வேக்கம் ஃபார்மிங் பண்ணுவோம். அதாவது ஆக்சுவலாக வந்து ஏபிஎஸ் சீட்டை வந்து ஹீட் பண்ணி வேக்கமில் ஃபார்ம் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து எஃப்ஆர்பி வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுப்போம். ஸ்ட்ரென்த்து கொடுத்துட்டு இன்கேஸ் உங்களுக்கு ஜக்கூசி வேணும், இல்லை பபுள் வேணும், இல்லை லைட்டிங்ஸ் வேணும், அந்த மாதிரி எது வேணுமோ அது மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு ரெடிமேட் பாத்ரூமில் ரெடிமேடாக கொண்டு போய் அப்படியே வச்சு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் இன்ஸ்டால் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். பிரச்சனை
இந்த பாத் டப் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ், அந்த ஹோட்டல்ஸில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களா எப்படி?
அது அந்த கான்செப்ட் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி லேக்ஸ் பண்ணுறவங்களே பண்ணுறாங்க.
ஆ
நம்ம மினிமம் வந்து நம்ம பாத்ரூம் வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் இருக்கணும், அவ்வளோதான்.
ம் ம் ம்
Five feet four and half ஃபீட்லேயும் கூட இருக்குது. ஃபோர் அண்ட் ஹாஃப் ஃபீட்டில் வித்துலேயே லென்த்லேயே இருக்குது. ஃபோர் அண்ட் ஹாஃப் ஃபைவ் six அந்த மாதிரி நீங்கள் வித்தும் அதே மாதிரி த்ரீ ஃபோர் வரைக்கும் போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
வீட்டில் இப்போ மேக்ஸிமம் வீட்டு யூஸ்க்கும் இது நிறைய வந்துருச்சு இல்லைங்களா சார் இப்போ?
Ninety five ninety five percent வீட்டு யூஸ் தாங்க. ஒரு ஹோட்டல் வந்து இப்போ வந்து அந்த காஸ்ட் எஃபெக்டிக்காக வந்து ஹோட்டலில் யாரும் போடுறதில்ல.
ஆ
அதனால் வீட்டில் எல்லாருமே போடுறாங்க. குழந்தைங்களுக்கு வீட்டில் வேறு என்ன பண்ண முடியும்? குழந்தைங்களுக்கு வந்து ஒன்றே ஒன்று வீட்டில் என்ன தான் நீங்கள் எத்தனை கோடி போட்டு கட்டினாலும் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பாத்ரூம் தான், வேறு ஒன்றும் இது கிடையாது.
அந்த லைட்ஸு சேஞ்ச் ஆகி அது பாத் டப் தான்.
லேடிஸ்க்கு வந்து கிச்சன் மாதிரியும் குழந்தைகளுக்கு வந்து பாத்டப் தான்.
ஓகே, அது எப்படி சார் அது லைட்ஸ் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இருக்கும்போது அவங்க ஜாலியாக அதில் விளாண்டுட்டே இருப்பாங்க.
ஜாலியாக விளையாண்டுருக்கு. ஆமாம், ஜக்கூசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் எடுக்கும். அதாவது உள்ளே இருக்கிற தண்ணியை ரொட்டேட் பண்ணும்.
ஓ
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப என்ஜாயபிள்.
ஓ
குழந்தைங்கன்னு இல்லை, யார் பெரியவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி குளிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
தெரியும், மசாஜ் மாதிரி இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் மசாஜ் தான்.
ஓ ஓ சரிங்க சார். அப்படியே உள்ள ஒரு பார்வை பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்தலாம்.
இப்போ வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு ரா மெட்டீரியல் வந்து நம்மகிட்ட என்ன சார் இதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
ரா மெட்டீரியல் வந்து எல்லாமே இம்போர்ட் தாங்க. லோக்கல் மெட்டீரியல்னா அந்த ஃபைபர் மட்டும் லோக்கல் மேனுஃபேக்சரிங், சீட்டும் ரா மெட்டீரியல் மட்டும் இம்போர்ட் தான்.
ஓ
இம்போர்ட் வந்து நாங்கள் ஆஸ்திரியாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம்.
Okay sir.
சீட்டு வந்து குவாலிட்டியாக இருக்கிறதா நாங்கள் நீங்கள் ஒரு டென் இயர்ஸ் கழித்து டப்பு ப்ராப்ளம்னாலும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தரோம்.
ஓ
அந்த மாதிரி தான் டப்பு பண்ணுறோம்.
ஓ எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நீங்களே அதுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராப்ளமே வராது.
ஆ
வந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தந்துடும். அதில்
இப்போ எங்களுக்கு வந்து இந்த மாடலில் எங்களுக்கு டப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னாலும் நீங்கள் அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி பண்ண முடியாது.
அந்த மாதிரி பண்ணி.
ஆக்சுவலாக இது வந்து மோல்டு வந்து நாங்கள் உங்கள் பாத்ரூம் வந்து ஆக்சுவலாக மினிமம் பாத்ரூம் வந்து மேக்ஸிமம் பாத்ரூம் வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நாங்களே ஒரு அறுபது எழுபது மாடல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ ஓகே சார்.
நீங்கள் அதில் எந்த மாடல் உங்கள் பாத்ரூம் சூட் ஆகும்னு நாங்களே சொல்லிடுவோம்.
ஓ
இப்போ உங்களுக்கு அந்த ஒரு அஞ்சு சாய்ஸ் கொடுப்போம். அதில் அஞ்சு சாய்ஸில் நீங்கள் எந்த மாடல் பிடிக்கிறீங்களோ அதில் தாராளமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
ஓ சார், என்ன காஸ்ட் வருதுங்க சார் இப்போ குழந்தைங்களுக்கு வந்துட்டு?
காஸ்ட் வந்து நீங்கள் ரொம்ப மினிமம் போனீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் வரைக்கும் போகும்.
ஆ ஆ
மேக்ஸிமம் வந்து எண்ட்லெஸ் ஒரு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் கூட போகலாம்.
ஆ த்ரீ லேக்ஸ் வரைக்கும் வரும். சேஃபர் சைடு தான் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. நம்ம ஆ
நீங்கள் அவரேஜாக ஒரு செவன்ட்டி தௌசண்ட் போட்டிங்கன்னா jacuzzi minimum sixty five seventy தௌசண்ட்லேயே ஜக்கூசி வந்துடும்.
ah
அதுக்கு மேலே நீங்கள் போயிட்டே இருக்கலாம்.
ஓ
அது என்ன என்ன ஃப்யூச்சர் வேணுமோ ஆட் பண்ணிகிட்டே போகலாம்.
ஓ
டென் இயர்ஸ் ஆனால் இந்த கலரே மாறுது. நீங்கள் டென் இயர்ஸ் கழித்து நீங்கள் எதாவது ப்ராப்ளம்னா கூட நாங்கள் அந்த கலர் பை சான்ஸ் மாறிச்சுன்னா நான் ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். ஸ்டீம் தாங்க. ஸ்டீம் வந்து நம்ம மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது நீங்கள் ஒரு ஆள் குளிக்கிறதுனா ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் வரும். நீங்கள் அதே ரெண்டு பேர் குளிக்கலாம், மூணு நாலு பேர் ஸ்டீம் அட் அ டைம் எடுக்கணும்னா ஒரு one lakh one point five lakhs வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸ்டீம்.
நம்ம கம்பெனி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க?
இங்கே கோவில்பாளையம் சக்தி ரோடுங்க.
ஆ
Koilpalayam to towards Karamadai road.
ஓ இங்கே தான் லொக்கேட் ஆயிருக்கு.
இங்கே இதில் ஆ தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாங்க.
ஸோ ஏதாவது தேவைப்படுறவங்க உங்களை அணுகலாம் இல்லைங்க சார்?
ஏதாவது இதுனாலும் நாங்கள் கன்சல்ட் பண்ணி தரோம்.
ஆ ஓ
இன்கேஸ் சைட்டில் வந்து பார்க்கணுன்னாலும் ஆள் அனுப்பிச்சு பார்த்து தரோம்.
ஓ சரிங்க சார். நிறைய தகவல்கள் ஒரு பிஸி ஷெடியூலில் எங்ககிட்ட பண்ணிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you thank you.
இன்னைக்கு வந்து பாத் டப் எப்படி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அது எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.